Friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பகுதி ஈக்கான நம்ம வந்து pdf, அதாவது ஸ்டடி pdf பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பேன். ஸோ இது கடைசி பார்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஹெட்டிங் இருக்கும். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா பகுதி ஈயில் இருக்க இருபத்தி ஒரு ஹெட்டிங்குமே கம்ப்ளீட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இந்த ஆறு ஹெட்டிங்கையும் பேஜஸை பார்த்து பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா தமிழில் சிறுகதை தலைப்புன்னு இருக்கனால இதில் வந்து நெ- கதை நிறையா கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து கதையெல்லாம் தேவை கிடையாது. அந்த கதை எழுதுனது யார், அதோட ஆசிரியர் யார், அது மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஒவ்வொரு கதையிலையும் அதோட நூல் குறிப்பை மட்டும்தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பேஜஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பாயிண்ட்ஸ், படிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆறே ஹெட்டிங் தான் இருக்குது. இன்றைக்கி மூணு ஹெட்டிங், நாளைக்கு மூணு ஹெட்டிங்ன்ற மாதிரி படிச்சிருங்க. ஸோ பதினாறாம் தேதி வந்து நம்ம வந்து டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். ஸோ இரநூறு டெஸ்ட்டுமே கண்டிப்பாக இருக்குது. சனிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, பதினாறாம் தேதி சனிக்கிழமை வரும். சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஸோ இரநூறு கொஸ்டின் எப்படி எழுதிட்டு எப்படி நீங்கள் வந்து மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணாதான் அவங்களோட மார்க்கெல்லாம் பார்த்து இன்னும் படிக்கிறதுக்கு உத்வேகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பகுதியாக, அதாவது இலக்க இலக்கியம் பார்த்துருப்போம்ல, அந்த இலக்கியமும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் பகுதி இதில் ரெண்டுலையும் சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் எவ்வளோ கவர் ஆகிருக்குது, ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கவர் ஆகிருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நான் அடுத்து ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் அடுத்த டூ டேஸ் என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தாலே உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தால் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, இந்த ஹெட்டிங்கில் இருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்களான்ற ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ அந்த வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா? ஸோ யாருமே பாதியில் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ படித்து முடிச்சிருங்க, சரிங்களா? தமிழில் நூ இரநூறுக்கு நூறு கொஸ்டின் பாதிக்கு பாதி தமிழ்லேருந்து கேட்குறனால தான் இவ்வளோ ப ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டே நம்ம இதை முடிக்கலான்ற மாதிரி பிளான் போட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் யாருமே ஒமிட் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவு எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் படிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு, அதாவது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணுன்றது கிடையாது, சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கும். பாதி வரைக்கும் படிச்சுட்டு கூட நீங்கள் வந்து டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு கொஷின் அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு எப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் நிறையா கொஷின் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் போய் அங்கே வந்து நீங்கள் உட்காந்து எக்ஸாம் எழுதுகிறப்போ உங்களுக்கு வந்து எந்த பயமுமே இருக்காது, சரிங்களா? ஸோ ஓஎம்ஆர் டெஸ்ட்டு தான். ஓஎம்ஆர் டெஸ்ட்டு ஓஎம்ஆர் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு இரநூறு கொஷின் அட்டன் பண்ணி பாருங்கள். அட்டன் பண்ணிட்டு ஆன்சர் கீயும் காலையிலேயே கொடுத்துட்றேன். ஸோ இரநூறுக்கு எத்தனை கொஷின் நீங்கள் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பகுதி ஈ முடிஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் என்னென்னா பகுதி ஆ பார்ப்போம். பகுதி ஆன்றனால நம்ம பகுதி அதாவது இலக்கியம், இந்த தமிழ் அறிஞர்களும் தொண்டும் ரெண்டும் கம்பேர் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நம்ம இங்கேயே படிச்சிருப்போம். ஸோ இதில் இருக்கிறது பாதி அங்கே வரும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இலக்கணம் வரும், சரிங்களா? அதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஸோ இதை நல்லபடியாக படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. ஆறு ஆறு ஹெட்டிங் இருக்கும். ஆறு ஹெட்டிங்குமே நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ உங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிறுகதையே பார்த்தீங்கன்னா பாதி தான் ஆக்கிரமிச்சிரும், சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு பேஜஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இதை பார்த்து பயப்படாதீங்க. கிட்டத்தட்ட நானூறு பேஜஸில் பா பாருங்கள் முப்பத்தி நாற்பது வந்துருச்சு. ஸோ அடுத்த ஹெட்டிங் எங்கே வரைக்கும் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை கண்டெல்லாம் பயப்படாதீங்க. பேஜஸ்ன்றது ரொம்ப ரொம்ப க அதிகமாக இருந்தாலும் அதில் இருக்க பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஐம்பது பேஜ் கிட்ட வந்துட்டோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதை தான் இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் கதையை வந்து ஒன் கிளான்ஸ் வாஸ்து விட்டுக்கோங்க. வாஸ்து விட்டுட்டு அந்த நூற்குறிப்பு தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? நூல் குறிப்பு படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் வந்து முக்கால்வாசியை முடித்த மாதிரி தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். கிட்டத்தட்ட அங்கே பாருங்கள் அறுபது பேஜஸ் வந்துருச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நானூறு பேஜில் நூறு பேஜ் கதைக்கே போயிருச்சு. அதனால் பேஜஸை கண்டு யாருமே பயப்படாதீங்க. நீங்கள் உள்ளே போய் வாஸ்து பார்த்தாலே தெரியும். கதையை மட்டும் சும்மா ஒரு கிளான்ஸ் வாஸ்த்துட்டு அந்த நூல் குறிப்பை மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதோட ஆசிரியர் யார், நூல் என்ன அப்படின்றத மட்டும் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அது வந்து ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? ஸோ சிறுகதையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுத்துக மாதிரி கொஷின் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு பேஜஸ் பார்த்தீங்கன்னா சிறுகதை தான். ஸோ சிறுகதையில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து முக்கியமானது பாயிண்ட்ஸ் வந்து க இருக்காது, சரிங்களா? அதனால் ஈஸியாக முடிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு நூறு பேஜை ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துலேயே கவர் பண்ணிடுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சுக்கலை, திரைப்படை. ஸோ இதில் நீங்கள் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் படிச்சுக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.